சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் புதிய ஜனாதிபதி பதவியேற்றதற்கு பின்னர் தினம்தோறும் என்னென்ன மாற்றங்கள் இடம்பெறுமோ என்கின்ற ஒரு ஆவல் மக்களிடம், நாட்டு மக்களிடம் ஏற்பட்டிருக்கின்றது. இப்பொழுது தினந்தோறும் ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்தியாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புதிய ஜனாதிபதியாக, இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக anura Kumara Dissanayake பதவியேற்றதன் பின்னர் இதிலே நீண்ட காலமாக இலங்கையினுடைய பிரச்சனையாக இருப்பது இந்த விலைவாசி உயர்வுக்கான பிரச்சனைகள். கடந்த சில நாட்களாகவே இந்த விலைவாசி குறித்தான சில சில செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இந்த முட்டையினுடைய விலை குறைந்திருக்கின்றது. ஆனால் சிற்றுண்டிகளினுடைய விலை ஏன் இன்னமும் குறையவில்லை என்று கேள்வி எழுப்பப்படுகின்றது. இதேவேளை அதே போன்று சீனியினுடைய அந்த இறக்குமதியை கட்டுப்படுத்துமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவிருக்கின்றன. இந்த செய்திகள் எல்லாம் ஏற்கனவே வெளியாகி இருந்தன. அதே போன்று இன்றைய தினம் இந்த அரிசியை கட்டுப்பாட்டு விலையில் விற்பதற்கு இந்த அரிசி ஆலைகளினுடைய உரிமையாளர்கள் ஒரு தீர்மானத்தை மேற்கொண்டிருப்பதாக இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கின்றது. இந்த தீர்மானத்தை அவர்களாகவே மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல பாடசாலை மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கத்தினாலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் வெளியாகி இருக்கின்ற அந்த ஒரு செய்தியோடு அண்மையில் இந்த வினாத்தாள் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை குறித்தும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்த புலமை பரிசில் பரீட்சை சர்ச்சையை விசாரிப்பதற்காக 7 பேர் கொண்ட ஒரு குழு ஒன்று இப்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகவும் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். இதேவேளை இந்த முன்னாள் அரசியல்வாதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்களினுடைய வாகனங்கள் மற்றும் அவர்கள் பயன்படுத்திய அரச வளங்களுக்கு என்ன நடந்தது என்பதனை இந்த தற்போது பதவியேற்றிருக்கின்ற அரசாங்கம் பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தி வருகின்றது. அதுவும் தினம்தோறும் செய்திகளாக வெளியாகிய வண்ணமே இருக்கின்றன. அந்த அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள் குறித்த செய்திகள் இன்றைய தினம் வெளியாகி இருக்கின்றன. ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் தொடர்பிலும் அவர்கள் கடந்த காலங்களிலே செலவு செய்திருக்கின்ற தொகைகள் தொடர்பாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதைவிட கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளால் பயன்படுத்தப்பட்ட பல அரச வாகனங்கள் மாயமாகி இருக்கின்றன என்கின்ற அதிர்ச்சிகரமான செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இவற்றை பற்றித்தான் இந்த காணொளியிலே விரிவாக பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். பொருளாதார நெருக்கடியை அடுத்து அனைத்து அத்தியாவசிய உணவுப் பொருட்களுமே விலை உயர்த்தப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையில் அரிசியினுடைய விலையும் மிக உயர்வாக இருந்தது. அன்றாடம் சமைத்து உண்பதற்கு மத்தியதர வர்க்கத்தினரும் அன்றாடம் உழைத்து உண்ணுகின்ற வர்க்கத்தினரும் மிகவும் துன்பப்பட்டார்கள். அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டு விலையின் கீழ் அரிசியை சந்தைக்கு விநியோகிக்க பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. பிரபல அரிசி ஆலை உரிமையாளர் டட்லி சிறிசேன இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் ஜனாதிபதி ஆற்றி வரும் பணிகளுக்கு அவர் இந்த விடயத்தை தெரிவிக்கின்ற போது குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம், நாட்டில் ஜனாதிபதி ஆற்றி வரும் பணிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இன்று முதல் அனைத்து அரிசி வகைகளையும் கட்டுப்பாட்டு விலையில் வர்த்தகம் செய்ய தீர்மானித்துள்ளோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது அரிசி ஆலை உரிமையாளர், பிரபல அரிசி ஆலை உரிமையாளர் டட்லி சிறிசேன இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த பாடசாலை மாணவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக இருக்கின்றது. அந்த மாணவர்களினுடைய பெற்றோர்களுக்குமான மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பாடசாலைகளுக்கும் ஒரு சுற்றறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அதனை அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக கல்வி அமைச்சினுடைய செயலாளர் திலகா ஜெயசுந்தர இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். பாடசாலைகளில் நடத்தப்படும் பல்வேறு கொண்டாட்டங்களுக்காக பெற்றோரிடம் இருந்து பணம் அறவிடக்கூடாது என்று நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் தெரிவிக்கின்ற வகையில் கல்வி அமைச்சினுடைய செயலாளர் திலகா ஜெயசுந்தர அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். பாடசாலைகளில் நிகழ்வுகளை நடாத்துவதற்கு பெற்றோரிடம் பணம் வசூலிக்க வேண்டாம் என வலியுறுத்திய அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர, பாடசாலைகளில் அவ்வாறான பிரச்சினைகளை ஏற்படுத்தாதவாறு அதிபர்கள் கவனம் செலுத்துமாறும் குறித்த சுற்றறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது உண்மையில் இலங்கையினுடைய எதிர்கால சந்ததியினரை வளமிக்கவர்களாக கட்டியெழுப்புவதிலே செல்வாக்கு செலுத்த போகின்ற ஒரு மிக முக்கியமான முடிவாக இந்த அரசாங்கத்தினுடைய இந்த கல்வி அமைச்சினுடைய முடிவு இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. இதே போன்று வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி, 270 மில்லியன் ரூபாவிற்கும் அதிக தொகையை செலவு செய்திருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதிகள் என்று கூறி ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதிகள் கடந்த 3 வருடங்களில் 27 கோடி ரூபாவிற்கும் அதிக தொகையை செலவிட்டிருப்பதாக மத்திய வங்கியினுடைய பதிவுகள் தெரிவித்திருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன மற்றும் ரணசிங்க பிரேமதாசவினுடைய மனைவி ஹேமா பிரேமதாச ஆகியோர் 3 வருடங்களிலே சுமார் 27 கோடி ரூபாயை செலவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகையினால் மொத்தமாக 3 வருடங்களிலே இவ்வளவு பேரும் 27 கோடி ரூபாயை செலவிட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் கற்கைகள் பிரிவினில் பேராசிரியராக இருக்கக்கூடிய வசந்த அத்துக்கோரல தெரிவித்திருக்கின்ற ஒரு புள்ளி விவரவியல் தகவலின் அடிப்படையில் தான் இந்த செலவினங்கள் தொடர்பில் இப்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சுய தேவைக்காக கடந்த 2022ஆம் ஆண்டு செலவிடப்பட்ட தொகை கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் இருக்கும் என்று இந்த பேராசிரியர் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை 2023ஆம் ஆண்டில் அந்த தொகை 8 கோடிக்கும் அதிகமாகவும் இந்த ஆண்டு 11 கோடிக்கும் அதிகமான செலவீனங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். குறித்த முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முதல் பெண்மணிக்காக ஒதுக்கப்பட்ட பணத்திலே 45% இந்த வருடம் தற்போது அதிகரிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இப்படியான ஒரு செய்தி வெளிவந்த பின்னணியில் அது தொடர்பாக இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பாக இலங்கையில் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சலுகைகளை குறிப்பிட்டளவில் சீரமைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறிப்பிட்டளவில் சீரமைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக இப்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. முன்னதாக தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய சலுகைகள் குறித்து ஜனாதிபதி anura kumara dissanayake உறுதியளித்தும் இருந்தார். சட்டத்தின்படி ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதியும் அவரின் வாழ்நாளில் வாடகையின்றி ஒரு பொருத்தமான ஒரு குடியிருப்பை பயன்படுத்துவதற்கான உரிமை காணப்படுகின்றது. எனினும் இந்த சலுகைகள் அனைத்தையும் அரசாங்கம் மீளாய்வு செய்து தேர்தல் வாக்குறுதிக்கு அமைவாக அவற்றை குறைப்பதற்கான அளவுகோலை வகுக்கும் என்று இப்பொழுது ஜனாதிபதிக்கு நெருக்கமான உயர்மட்ட தரப்பு தெரிவித்திருக்கின்றது. இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பிலே அவர்களுக்கான சலுகைகள் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பிலே வெளியாக இருக்கின்ற இந்த செய்தியோடு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு செய்தி, இந்த முன்னாள் அமைச்சர்களால் அல்லது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் கடந்த காலங்களிலே பயன்படுத்தப்பட்ட அரச வாகனங்கள் தொடர்பானது. ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் மாயமாகி இருக்கின்றன என்கின்ற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகி இருக்கின்றது. காணாமல் போன இவ்வாறான வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என்று கணக்காய்வாளர் நாயகம் WPC Wickramaratne தெரிவித்திருக்கின்றார். தேசிய கணக்காய்வு அலுவலகம் தான் இதனை தெரிவித்திருக்கின்றது. அதாவது கடந்த காலங்களில் ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததை அடுத்து முன்னாள் அமைச்சு செயலாளர்கள் மற்றும் ஜனாதிபதியின் ஆலோசகர்கள் பயன்படுத்திய பல உத்தியோகபூர்வ வாகனங்கள் அண்மையிலே காலிமுகத்திடலில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. நீங்கள் அனைவரும் பார்த்திருக்கக்கூடும். இந்த பின்னணியில் சுகாதாரம், கல்வி, தபால், நீர்ப்பாசனம், ஜனாதிபதி செயலகம் உள்ளிட்ட பல அரச நிறுவனங்களுக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்த காலங்களில் காணாமல் போயிருப்பதாக இப்பொழுது இந்த தேசிய கணக்காய்வு அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காணாமல் போனவற்றில் அதிகளவான வாகனங்கள் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமானவை என்கின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இதன்படி இது தொடர்பாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் விசாரணையை ஆரம்பித்திருப்பதாகவும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் திணைக்களத்துடன் இணைந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக கணக்காய்வாளர் நாயகம் WPC Wickramaratne இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார். இந்த விசாரணையின் பின்னர் காணாமல் போன அரச வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என்று தெரிவித்து இருக்கின்றார் அவர். அதே போன்று கல்வித்துறை சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு விடயம், அண்மையில் இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை குறித்த வினாத்தாள் சர்ச்சை மிகப்பெரிய அதிர்வலைகளை அந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றவிருக்கின்ற மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஏற்படுத்தி இருந்தது. அது குறித்தான ஒரு செய்தி. இந்த வினாத்தாள் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை இந்த வருடம் மீண்டும் நடத்துவதா இல்லையா என்பது குறித்து தீர்மானிப்பதற்காக 7 பேர் கொண்ட குழு ஒன்றை நியமிப்பதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் ஆலோசனைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சினுடைய செயலாளர் திருமதி திலகா ஜெயசுந்தர அந்த விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். இந்த வருடம் புலமை பரிசில் பரீட்சையில் சில வினாக்கள் கசிந்தமையினால் பதற்றமான சூழ்நிலை உருவாகி இருந்தது. பரீட்சை திணைக்களம் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் இதற்கான விசாரணைகளை ஆரம்பித்திருந்தார்கள். மேற்படி விசாரணைகளை கருத்தில் கொண்டு மீண்டும் பரீட்சை நடத்தப்படுமா இல்லையா என்பது தொடர்பில் குறித்த குழுவால் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே மக்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றதா, ஏற்பட்டு கொண்டிருக்கின்றதா என்கின்றது போன்ற ஒரு உண்மையில் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விடயங்களாக ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் ஏதோ ஒரு செய்திகள் வெளியாகி கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விடயங்களை இந்த அரசாங்கம் மேலும் முன்னெடுக்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களிடையே துளிர்விட ஆரம்பித்திருக்கின்றது. ஆகவே இது போன்ற உடனுக்குடனான மாற்றங்கள் குறித்தான உடனுக்குடனான செய்திகளை தருவதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.